நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்ம ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான நல்ல நாளாக இருக்க போகுது. சரிங்களா? தொழில் ரீதியாக உங்களுக்கு இதுவரை இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாமே நீங்கும். சில ஏற்ற ஏறுதலான ஒரு மாற்றங்கள்லாம் வந்து சேரும். சரிங்களா? ஒரு ஏறுமுகமான அமைப்புகள் உங்கள் தொழிலையும் வேலையிலையும் வரப்போகுது. குறிப்பாக வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுக்கிட்டே இருக்கிறோம், எதுலேயுமே ஒரு சிறப்பாகவே இல்லை, ஒரு விதமான நிம்மதியே இருக்க மாட்டேங்குது, ஒரு அமைதியே இருக்க மாட்டேங்குது, எதுலேயுமே ஒரு பதட்டம் பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து அடுத்து என்ன என்ன அப்படிங்கிறது ஒரு பரபரப்பாகவே வாழ்க்கை போயிட்டுருக்கு. நின்று நிதானமாக யோசிக்க கூட முடியல. நம்மளை வந்து எல்லா வகையிலுமே வந்து கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் சிம்மராசிக்கு மனதளவில் எழுந்துட்டு இருக்கிறது உண்மைதான். சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் விருப்பப்படலைனாலுமே குடும்பத்திற்காக, தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் கடன் வாங்கி புதிதாக வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, இல்லை உங்களை நம்பி இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், தங்கை, அக்காள், அதாவது சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் வந்து உதவணும் அப்படிங்கிற பேரில் அதுக்காக கடினமாக உழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக அடுத்தவர்களுடைய நலனுக்காக உங்களுடைய வந்து சொந்த விருப்பங்களை வந்து வெறுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்பட்டு இருந்ததுலாம் உண்மைதான். அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தீரப்போகுது. கொஞ்சம் கவ கொஞ்சம் கவனத்தோடும் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசிக்கு இந்த அஷ்டம் சனி இருந்தாலுமே கிரகங்கள் எல்லாமே வலிமையோடு இருக்குது. குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கண் உங்களால் வந்து வருமானத்தை ஈட்டவும் முடியும், நோய் அமைப்புகளுக்கு முறையான மருத்துவரை அணுகவும் முடியும். சரிங்களா? அதனால் மிகப்பெரிய கெடுதல் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி இருக்கும். நன்றி.